Hi friends, welcome to Jk mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே ஸ்பெஷல் தான். சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா நாட்டுக்கோழி பிரியாணி. அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நெய், அதுக்கு தேவையான ஸ்பைசஸ், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா நாலு, தக்காளி ஒன்று, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழத்தில் பாதி பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி, புதினா, நூறு கிராம் சிக்கன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நெய் ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு Oil ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வதங்கிடுச்சு. இது வழியாக வேக வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா, இது கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இது கூட தயிர் ஆட் பண்ணல. உங்கள் தயிர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் ஆட் பண்ணல, வெறும் லெமன் மட்டும்தான் புழிஞ்சு விட போகிறேன். இப்போ இது நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து நல்லா கொதிக்குது. இப்போதைக்கு இதில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டம்ளரில் தான் ரெண்டு டம்ளர் அரிசி தான் போட்டேன். அப்போ இதே டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே கறி வெந்தது மசாலா எல்லாம் சேர்த்து அதில் ஒரு ஒரு டம்ளர் இருக்கும். அப்போ இப்போ இதில் மூணு டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. இப்போது சரியாக இருக்கும். அரிசிக்கும் தண்ணிக்கும் அளவாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு விசில் விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த அரை எலுமிச்சப்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீம் அடங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓரளவுக்கு பனியும் மூணு காய்ச்சிருச்சு.
இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு
சூடாக இருந்துச்சு, உள்ளே இருந்து போட்டு
நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் வெளியே கிளம்பிடுச்சு. பேனெல்லாம் ஒவ்வொரு காய் இன்னும் பண்ண மாட்டேன்.
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பாடெலாம் உடையாமல் உதிரி உதிரியாக அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
காய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jk mathi lifestyle subscribe பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். பாய்.